நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவிடப்பட்ட டிஜிட்டல் டைமர் சொல்லிட்டு ஒரு டைமரு, அந்த டைமரோட வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் நம்ம நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, இந்த டைமரை 3 நிமிஷம் ஆன் பண்ண முடியுமா, 2 நிமிஷம் ஆஃப் பண்ண முடியுமா வாட்டர் பம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த டிஜிட்டல் டைமர் வந்து வேறு இடத்த யூஸ் பண்ணியாச்சு. பட் இந்த ஜிஎஸ்டி டைமர் வச்சு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. வேற இல்லைங்க, இந்த டைமருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் எண்ணிக்கையான வச்சுருக்காங்க. அதாவது இதை வந்து கிட்டத்தட்ட இந்த ப்ரோக்ராம் பாருங்களேன், ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் இது, first on, first off, second on, second off, third on, third off, fourth on, fourth off. இந்த மாதிரி நட்டாக்க இதில் ஒரு 25 ப்ரோக்ராம்ஸ் ஆனது இதில் இருக்குங்க. அதாவது நட்டாக்க 25 முறை ஆன் பண்ணலாம், 25 முறை ஆஃப் பண்ணலாம். இந்த 9 ப்ரோக்ராமுக்கு பிறகு ஏபிசிடி சொல்லிட்டு வர ஆரம்பிச்சது. ஏபிசி இடையில ஒவ்வொரு லெட்டர்ஸை விட்டுட்டு மொத்தமாகவே பார்த்தீங்க சொன்னால் இதில் ஒரு 25 ப்ரோக்ராம் ஆனது இதில் இருக்குங்க. அந்த 25 ப்ரோக்ராம் யூஸ் பண்ணி 25 முறை, 3 நிமிஷம் இல்லை, 5 நிமிஷமோ 10 நிமிஷம் 20 நிமிஷமோ ஆன் ஆஃப்கான டைமிங்கை நாம் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஆக்சுவலாக அவர் வந்து என்ன பிரச்சனை சிக்கியிருப்பான்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு சப்ரஸர் மோட்ரு போட்டு அந்த மோட்டரானது ஒரு 3 நிமிஷம் தண்ணி வருது, அதுக்கெல்லாம் தண்ணி வரலங்க, ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் தண்ணி போட்டால் எடுக்குதுங்க, 3 நிமிஷம் தண்ணி ஃபுல்லாக வருதுங்க அப்படிங்கிற மாதிரியான சிக்கலை மாட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. அவங்க வந்து கேட்டாக்க ஒரு 25 முறை ஆன் ஆஃப் கண்டிஷன் பண்ண முடியுங்க. உங்கள் இது வீட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் டேங்க் ஓவர் டேங்க் இருக்கு இல்லையா, ஓவர் டேங்கு, அந்த டேங்கானது ஒரு 25 முறைக்குள்ளே ஆன் ஆஃப் பண்ணும்போது தண்ணி மேலே ரொம்பிடுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி டைமரை பயன்படுத்த முடியுங்க. இதோட ப்ரோக்ராம் எண்ணிக்கை தான். ப்ரோக்ராம் எண்ணிக்கை ஒன்று, என்னைக்கு ஆன் பண்ணுறது என்னைக்கு ஆஃப் பண்ணுறது. இப்போ எடுத்துட்டா பாருங்கள், இந்த கிழமைகளை வந்து நான் மாற்ற முடியும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வேலை செய்யாது, திருப்பி அழுத்தினா சனியாக 2 நாள் வேலை செய்யாது, திரும்ப இந்த டியை மறுபடியும் அழுத்தினா வெள்ளி சனி மட்டும் வேலை செய்யாது, இப்படி வரிசையாக இப்போ சனி ஞாயிறு மட்டும் வேலை செய்யும். இந்த மாதிரி என்ன டேட்டில் மட்டும் வேலை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ண முடியும். திங்கக்கிழமை மட்டும் வேலை செய்யணுமா, செவ்வாய் மட்டும் வேலை செய்யணுமா, புதன் மட்டும் வேலை செய்யணுமா, இல்லை புதன் மட்டும் வேலை செய்ய கூடாதா, இந்த மாதிரி தனித்தனியாக டேட்டை செட் பண்ண முடியும். 25 ப்ரோக்ராம் வழியாக 25 முறை ஒரு நாளைக்கு ஆன் ஆஃப் கண்டிஷனுக்கு கொண்டு வர முடியுங்க. இந்த ஜிஎஸ் டைமர் மட்டும் இல்லை, அந்த டிஜிட்டல் டைமரில் ஒரு 15 ப்ரோக்ராம் வந்துச்சு. ஸோ அதனால் ஒரு 15 முறை அதை ஆன் ஆஃப் கண்டிஷனுக்கு கொண்டு வர முடியுங்க. இந்த மாதிரி என்கிட்ட டைமரில் இதில் கொடுத்துருக்கூடிய ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணி நாம் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தான் இதை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த டைமரை பொறுத்தவரை உங்களுக்கு 25 முறை ஆன், 25 முறை ஆஃப் அந்த மாதிரி தான் செய்ய முடியும். ஓகே, நன்றிங்க.